நீங்க ஆரம்பிங்க.
வணக்கம், என் பேர் சிவானி. நான் வந்து நேஷனல் லெவலில் ரெப்ரசென்ட் பண்ணுற தமிழ்நாடு Brass Band கேர்ள்ஸ் டீமில் சார்பாக பேசுகிறேன். என் டீமில் மொத்தம் 29 பேர். நாங்கள் வந்து நவம்பர் 8 அன்னைக்கு சேலமில் போய் ஸ்டேட் காம்படிஷன் வின் பண்ணோம். அங்கே குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் நாங்கள் சவுத் ஜோனுக்காக ட்ரெயின் ஆகி டிசம்பர் 11, 12, 13 வந்து இந்த சவுத் ஜோன் லெவலில் நடந்துச்சு. அங்கே வந்து 13 அன்னைக்கு ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான எல்லா எவிடன்ஸுமே எங்கள் கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் அது தெரிஞ்சக்கப்புறம் நாங்கள் நேஷனல் லெவலுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம். இன்னும் 5 or 6 days தான் இருக்குது எங்கள் நேஷனல் லெவல் காம்படிஷன் நடக்கிறதுக்கு. அது ஜனவரி 24 அன்னைக்கு நடக்குது. சடனாக நேற்று வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரிசல்ட்ஸ் எல்லாமே மாறிடுச்சு, Kerala team first, Tamil Nadu team third அப்படின்னு மாத்திட்டாங்க. இதுதான் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் டைம் கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து ரெப்ரசென்ட் பண்ணி போற ஃபர்ஸ்ட் பேண்ட் காம்படிஷன். ஆனால் இது எங்களால் போக முடியாம தடுத்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ இதுக்கு எங்களுக்கான ஜஸ்டிஸ் வேணும். சொல்லுங்க, பேசுங்க. இப்போ நாங்கள் நேஷனல் லெவலில் மறுபடியும் செலக்ட் ஆனோம் அப்படின்னா நாங்கள் டெல்லி பரேடில் மார்ச் பண்ணுற ஒரு ப்ரைட் மொமெண்ட் எங்களுக்கு கிடைக்கும். இதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ வருஷமா, லாஸ்ட் இயரும் நாங்கள் அட்டன் பண்ணோம். அதுக்கு லாஸ்ட் 4 இயர்ஸாக நாங்கள் வந்து இதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நாங்கள் வந்துட்டு குவாலிஃபை ஆனோம். பட் ஸ்டில் எங்களை வந்துட்டு போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கேரளா டீம் வந்துட்டு 15.09 seconds perform பண்ணாங்க. 15 minutes 09 seconds perform பண்ணாங்க. ஆனால் அது டிஸ்குவாலிஃபை, 15 மினிட்ஸ் தான் பண்ணணும். நாங்கள் 14 minutes 52 seconds பண்ணோம். நாங்கள் எல்லாமே எல்லா குவாலிஃபிகேஷனுக்கும் நாங்கள் ப்ராப்பராக தான் இருந்தோம். பட் ஸ்டில் எங்களால் போக முடியல.
இதுக்கும் அவங்க இத்தனைக்கும் அவங்க கிட்ட நிறைய ஃபால்ட்ஸ் இருந்துச்சு. அவங்க லைன் வந்துட்டு டச் பண்ணாங்க. லைன் டச் பண்ணால் மார்க்ஸ் நிறையாவே வந்துட்டு கம்மியாகும். எங்களுக்கு அங்கே இருக்கல எங்களுக்கு தான் ஹையஸ்ட் பாயிண்ட் கிடச்சிது. 104 பாயிண்ட்ஸ் கிடச்சிது. அவங்களுக்கு 90 பாயிண்ட்ஸ் கிடச்சிது. ஆனால் எப்படி சடனாக இந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இத்தனைக்கும் அவங்க மவுத் பீஸ்லாம் கீழே போட்டிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே மார்க்ஸ் வந்துட்டு அவங்க ரெடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு மேலே எப்படி அவங்களுக்கு அந்த இது ரிசல்ட்ஸ் மாறுச்சுன்னு எங்களுக்கு தெரியல.
உங்க பேர் சொல்லிட்டு ஆரம்பிங்க.
வணக்கம், என்னோட பேர் பூவேந்திரன். என்னோட பொண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் காம்படிஷனில் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராக்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டும் பகலுமா, காலையில் 8 மணிக்கு வந்தாங்கன்னா நைட்டு 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம தூங்காமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ராக்டிஸை பண்ணி அவங்க முன்னாடி போயிருக்காங்க. அப்படி முன்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா சவுத் ஜோன் லெவலில் ஃபஸ்ட்டு வரதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியிலே 55 வருஷமாக நடக்காத ஒரு விஷயம். அதை வந்து நம்ம பெண் குழந்தைகள் சாதிச்சிருக்காங்க. சாதிச்சு அதுக்கான ப்ரைடை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த ப்ரைடை வந்து கொண்டு போய் அடுத்த லெவல் கொண்டு போக விடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால அதோட ரிசல்ட்டை அப்படியே மாற்றிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் தான். ஏன்னா ஒரு பெண் குழந்தைகள் மேலே வருதுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் ஆகட்டும் டெபுட்டி சிஎம் ஆகட்டும் பெண் குழந்தைகளுக்கான ஒரு முன்னேற்றத்தை முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பெண் குழந்தைக்கு இது அநீதி இழைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில கண்டிப்பாக டெபுட்டி சிஎம்மோ சிஎம் இதில் தலையிட்டு இந்த ரிசல்ட் எதனால் மாறுச்சு, ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகிட்ட வேலிட் ரீசன்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்க பண்ணின கேரளா டீம் பண்ணின எல்லா தப்பையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மைக்கில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தப்பை பேஸ் பண்ணி தான் அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணி செகண்ட் பிளேஸ் கொண்டு போயிட்டு நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது தமிழ்நாடு குழந்தைகளுக்கு முதல்ல கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த 12ஆம் தேதி நடந்து ஜான்வரி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் எல்லாம் முடிச்சு பேக்கிங் எல்லாம் போய் எங்கள் குழந்தைகளுக்கு வந்து டெல்லி போகிறதுக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே புக் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபைன்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. இது கண்டிப்பாக வந்து தமிழ்நாடுக்கு இணைக்கப்பட்ட அநீதியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் நம்ம கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்ம குழந்தைங்க, அதாவது பெண் குழந்தைகளுக்கான இந்த முன்னுரிமையை கொடுத்து தலையிட்டு, ஏன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. 24th வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல்ஸ் நடக்குது. நம்மளுக்கு நேஷ்னல்ஸ்னால் நம்ம குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஃபுல் ப்ராக்டிஸ் இருக்காங்க. அங்கே போய் அதில் வின் பண்ணாங்கன்னா 26 நடக்கிற பரேடில் நம்ம குழந்தைகளை தமிழ்நாடு சார்பாக ஒரு ப்ரைட் மூமெண்ட்டில் நம்ம பார்க்கலாம். அது வந்து தமிழ்நாடுக்கு ஒரு பெருமையான விஷயமும் கூட. அப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் திடீர்னு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய செய்தி. அதனால நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னென்னா, முதலமைச்சர், துணை முதலமைச்சர் இதில் தலையிட்டு நம்ம குழந்தைகளுக்கான அந்த நீதியை மீட்டு தரணும். இந்த தமிழ்நாடோட ப்ரைடை மீட்டு தரணும். ஏன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது 55 60 வருஷமாக நடக்காத ஒரு விஷயம். நம்ம குழந்தைங்க சாதிச்சிருக்காங்க. அந்த சாதனையை மேன்மேலும் வளர்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இதை தலையிடணும். நன்றி, வணக்கம்.